அனைவருக்கும் வணக்கங்க. நேற்று சென்னையில் திடீர்னு புயல் காற்று ரொம்ப வேகமாக அடிச்சுதுங்க. அதால் எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற நிறைய வந்து தொட்டிங்கெல்லாம் வந்து எல்லாம் வந்து மரங்கள்லாம் விழுந்து மோசமான நிலைமைக்கு போயிடுச்சுங்க. ஒரு பெரிய தொட்டி விழுந்து காரோடைய கண்ணாடி கூட உடஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இது இந்த மாமரத்தை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் காய் கிடைக்குங்க. இதை வந்து எல்லாருக்குமே நான் பகிர்ந்து கொடுத்துருவேங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக இது மாதிரி பெரிய கிளைகள் ரெண்டு விழுந்து மாடியில் இருக்க தொட்டிங்கெல்லாம் அடியில் வந்து உடஞ்சிருச்சுங்க. மொட்டை மாடியிலையும் நிறைய உடஞ்சிருக்குங்க. இது மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து இது மாதிரி கஷ்டங்கள் வரும்போது எல்லாரும் சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. நான் எப்போவுமே உடனே மீண்டு வந்துடுவேங்க. அதனால் வந்து இதை சீக்கிரமாக சீர்படுத்திடுவேங்க. இப்போது நான் பன்னெண்டு வருஷமாக இது மாதிரி மாடி தோட்டம் வச்சிட்ருக்கேங்க. வச்சுட்டு நான் நிறைய போட்டிருக்கேங்க. நன்றிங்க.